Hi hello வணக்கம், இது உங்கள் Cine Star. அருண் விஜயை அழ வைத்த ரசிகர்கள் காரணம் பாலா தானாம். என்ன நடந்தது என்று பார்ப்போம். நடிகர் arun vijay இயக்குனர் பாலா கூட்டணியில உருவாக்கியுள்ள வணங்கான் படம் நேற்றைய தினம் பொங்கல் கொண்டாட்டமாக திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகியிருக்குது. படத்துல அருண் விஜய்க்கு ஜோடியா ரோஷினி பிரசாத் நடித்துள்ள நிலையில சமுத்திரக்கனி, ஜான் விஜய், மிஸ்கின் உள்ளிட்டவர்களும் லீட் கேரக்டர்களில நடிச்சிருக்கிறாங்க. படம் நேற்றைய தினம் ரிலீஸ் ஆகிறதுல சிறிது தாமதமான நிலையில ரசிகர்கள் அதிருப்தி தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில அடுத்தடுத்த காட்சிகளில் படம் ரசிகர்களை கவர்ந்து வெற்றிகரமாக ஓடி வருகின்றது. சில ஆண்டுகளாக இயக்கத்தில் கவனம் செலுத்தாமல் இருந்த பாலாவிற்கு இந்த திரைப்படம் ஒரு சிறப்பான கம்பேக்காகவே பார்க்கப்படுகின்றது. நடிகர் arun vijay, ரோஷினி பிரசாத், மிஸ்கின், சமுத்திரக்கனி, ஜான் விஜய், ராதா ரவி, சிங்கம்புலி உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்கள் நடித்துள்ள இந்த வணங்கான் படத்தை பாலா தான் இயக்கியிருக்கிறார். அவரது அடுத்தடுத்த படங்கள் வெற்றிக்காக போராடிய நிலையில நல்ல விமர்சனங்களை மட்டுமே பெற்று வசூலிலும் இது கோட்டை விட்டன. இந்நிலையில் தற்போது 5 ஆண்டுகளுக்கு பிறகு பாலாவின் இயக்கத்தில் உருவாகி நேற்றைய தினம் திரையரங்குகள் ரிலீஸ் ஆகி கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கின்றது வணங்கான் திரைப்படம். இந்த படத்துல நடித்துள்ள தன்னுடைய கனவு நினைவாகின தருணம் என்று arun vijay முன்னதாக மகிழ்ச்சி தெரிவித்திருந்தார். இந்த படத்தின் ஆன்லைனை பாலா பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். ஒரு ரகசியம் வெளியில் தெரிய வந்தால் பலருக்கு பிரச்சனை, ரகசியம் மறைக்கப்பட்டால் யாருக்கும் பிரச்சனை இல்லை. இந்த நிலையில் ஹீரோ எடுக்கும் முடிவை மையமாக வைத்து இந்த படத்தின் கதைக்களம் அமைந்துள்ளதாக தெரிவித்திருந்தார். படத்தில் arun vijay வித்தியாசமான நடிப்பை வழங்கியுள்ள நிலையில் அவரது நடிப்பை ரசிகர்கள் தொடர்ந்தும் பாராட்டி வருகின்றார்கள். இந்த படம் நேற்றைய தினம் சில காரணங்களால் தாமதமாக துவங்கப்பட்டது. இந்த விஷயம் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை உள்ளாக்கியது. ஆனாலும் கூட படத்தை திரையரங்குகளில் சென்று பார்க்க ரசிகர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் கிடைத்த நிலையிலும் ஏராளமான ரசிகர்கள் படம் கவர்ந்துள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இந்த படம் தமிழகத்தில் மட்டுமே 1.5 கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக படக்குழு சார்பில் கூறப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் சங்கரின் கேம் சேஞ்சர், மெட்ராஸ்காரன் படங்கள் வெளியான நிலையில் அதையும் தாண்டி வணங்கான் படம் கல்லா கட்டியுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் பிரபல திரையரங்குகளில் ரசிகர்களுடன் சென்று arun vijay படத்தை பார்த்திருக்கின்றாராம். முன்னதாக அவருக்கு ரசிகர்கள் சிறப்பான வரவேற்பை கொடுத்திருந்தார்கள். மேலும் ஏவி என அவர்கள் தொடர்ந்து முழக்கமிட்டிருக்கின்றார்கள். இவற்றையெல்லாம் பார்த்த arun vijay உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கினாராம். இதற்கெல்லாம் காரணமான பாலாவிற்கு அவர் நன்றியை தெரிவித்திருக்கின்றார். இந்த படத்தில் நடித்ததன் மூலம் தன்னுடைய கனவு நனவானதாக அவர் கூறியுள்ள நிலையில் அந்த கனவுக்கு ரசிகர்களும் வரவேற்பை தெரிவித்து வருவதாகவும் அவரும் நெகிழ்ச்சியுடன் காணப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற சினி தகவல்களை பெறுவதற்கு தொடர்ந்தும் சினி ஸ்டாருடன் இணைந்திருங்கள்.